தூதர் பத்திகளா அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த உம்மத்தின் மீது எப்படியாவது சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்னை கொண்டு போயிட்டு நீங்க கடவுளுடைய அந்தஸ்துல வைத்து விடாதீர்கள் இப்படி எல்லாம் இந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வைத்து விட்டார்கள் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து விட்டு சென்றவர்கள் ஆனால் இன்றைக்கு கொண்டு போயிட்டு அல்லாவின் தூதரை அல்லாவுடைய ஆற்றல கொண்டு போய் வைக்கிறார்கள் என் பாவங்களை நன்மைகளாக மாற்றக்கூடியவரே நீங்கள் தான் என்னுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவரே என்னுடைய நோய்களை போக்கக்கூடியவரே என்னுடைய வறுமையை நீக்கக்கூடியவர் என்று அல்லாவுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டு போயிட்டு அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் சல்லா வலிசல் கொடுக்கிறார்களே இதுதான் அல்லாவின் தூதரை நேசிக்கிறோமா சில பேர் ஒரு கமெண்ட் போடுறாங்க அல்லாவின் தூதரை நாங்கள் புகழ்ந்து நரகத்துக்கு சென்றாலும் கூட பரவாயில்ல அதை கூட நாங்கள் இன்பமாக ஏற்றுக்கொள் இதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க அதை சொல்லலாம் எப்படி வாழ வேண்டும் எதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை கடைசி காலகட்டம் வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கையாக இந்த ஊமத்துக்கு சொல்லிவிட்டு சென்றார்களே ஆனால் இன்றைக்கு நம்முடைய மக்கள் இன்னும் நாங்கள் காலம் காலமாக இப்படிப்பட்ட காரியத்தை செய்து வருகிறார்கள் என்று சொன்னால் நரகம் என்பது சாதாரண விஷயமாக அலைக்கும் தூதரின் இறுதி உபதேசங்கள் என்ற தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது நாம் வாழக்கூடிய இந்த உலகம் எதை நோக்கி இந்த உலகம் போய்கொண்டிருக்கின்றது விஞ்ஞானத்தில் உச்சானியாக இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய இந்த உலகம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் கொலைகளும் தீமைகளும் பாவங்களும் கொடுமைகளும் நிகழக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை கண்கூடாக பார்த்துவார்கள் பல்வேறுபட்ட டெக்னாலஜி எல்லாம் என்று சொன்னாலும் கூட மனிதர்களுடைய அந்த வாழ்க்கை நிலை ஒரு கேரக்டர் இப்படி ஏராளமான ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை நோக்க செல்லக்கூடியவர்களாக பயணிக்கக்கூடியவர்களாக அவர் சொல்லக்கூடிய போதனையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இந்த உலகம் போய்கொண்டிருக்கிறா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை அப்ப இந்த உலக வாழ்க்கை சரியான பாதையில் செல்ல வேண்டும் மனிதர்கள் மனிதனே மிக்கவர்களாக வாழ வேண்டும் அன்பும் இரக்கத்தையும் காட்டக்கூடியவர்களாக பாவத்திலிருந்து தீமையிலிருந்து விலகக்கூடியவர்களாக இந்த மனிதகுலம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்வை இந்த உலகம் கடைபிடித்து நடந்தால் மாத்திரம்தான் இப்படிப்பட்ட கொடுமைகள் தீமைகள் கொலைகள் அனாச்சாரத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலத்தை பார்க்க முடியும் இஸ்லாமிய மார்க்கம் இருக்குல்லங்க இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்னென்ன தீமைகள் பாவங்கள் அனாச்சாரங்கள் எதையெல்லாம் சொல்கின்றோ அதனுடைய வாசலை அடைத்து விடும் அத பக்கம் நீங்கள் போய்விடாதீர்கள் என்று சொல்லும் அப்படி நீங்கள் சென்று விட்டால் நீங்கள் இந்த நிலைக்கு மாறிவிடுவீர்கள் விடுவீர்கள் என்பதையும் சொல்லும் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹூர் அபுல்லா திருமுறை குரான சொல்லி காட்டுகிறான் இந்த திருமுறை குரான் அகிலத்தாருக்கு அருளுரையாகவே அனுப்பப்பட்டிருக்கிறோம் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று அல்லாஹு அபுல்லா இந்த திருமுறை குரானை சொல்லி காட்டுகிறான் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் நன்மையான அழகான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் இந்த திருமுறை குரான் சொல்லக்கூடிய வாழ்க்கையை போதனையை யார் கடைபிடிக்கின்றார்களோ அவர்கள் சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும் அதே போன்று தான் நபிகள் நாயகம் சல்லா வலிசல்லாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்லாம் அவர்களை இந்த முகமதை அகிலத்தாருக்கு அருகொடையாக தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அற்குறை என்று சொன்னால் நம்முடைய குடிக்கக்கூடிய இந்த நீர் உணவு கூடிய உணவு ஏராளமான அற்குறை எல்லாம் நம்முடைய வாழ்வுக்கு ஏராளமான விஷயத்தை பயன்படுத்தப்படுகின்றோமே நமக்கு நன்மையான காரியத்தை தருகின்றது அதே போலத்தான் இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் சிறந்தவனாக நல்லவனாக ஒழுக்கமிக்கவனாக வாழ்வதற்கு ஒரு ரோல் மாடல் யார் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல இந்த இறை ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் அருளாகவே அல்லாஹூ அபுல்லாலும் தந்திருக்கிறார் இன்றைக்கு நாம பாக்குறோம் இப்படிப்பட்ட தீமைகள் பாவங்கள் நிறைந்த இந்த உலகம் போய்கொண்டிருக்கின்றது இதை விட மோசமான ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகம் எப்படி இருந்தது பண்பு மிக்கவர்கள் மிக்கவர்களாக இரக்கம் காட்டக்கூடியவர்களாக அன்பு காட்டக்கூடியவர்களாக இருந்த சமூகமா இவர்கள்லாம் மனிதர்கள் தானா என்று கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இருந்தது அவர்களை சரியான முறையில் நல்வழி பக்கம் கொண்டு வந்தவர்கள் அல்லாவின் தூதர் நடிகள் அவர்கள் தூய்மை பக்கம் கொண்டு வந்தவர்கள் என்னென்ன மோசமான பாவங்கள் தீமையான காரியத்தை செய்து கொண்டார்களோ அதிலிருந்து அல்லாவின் தூதர் நல்வழி பக்கம் கொண்டு வந்தார் அப்படிப்பட்ட அந்த இறை தூதருடைய அந்த ஒட்டுமொத்த வாழ்வு இருக்கின்றது முழுக்க முழுக்க இந்த மனித குலம் நரகத்துக்கு சென்றுவிடக்கூடாது பாவத்துக்கு சென்றுவிடக்கூடாது எப்படியாவது இறைவன் தயாரித்திருக்கிற அந்த சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்தார்கள் நபிகள் நாயும் சல்லல்லா வலை செல்லும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் அவர்கள் மீது உள்ள கவலையால் நபியே உமது உயிர் விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் அப்ப எப்படிப்பட்ட கேரக்டர் கொண்டவங்க பாருங்க அல்லாவின் தூவர் அந்த வாழ்க்கை அந்த குணம் எப்படிப்பட்ட குணமாக இருந்திருக்கு பாத்தீங்களா இப்படி இருக்கானே மோசமான ஒரு நிலையில இருக்கிறானே அவன் இந்த நல்வழி நோக்கம் வரமாட்டானா அல்லாவை இந்த ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்னை தூதராக ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்று முழுக்க முழுக்க கவலைப்பட்டு வேதனைப்பட்டு ஒரு நிலைக்கு அல்லாவின் தூதர் ஆளாக்கப்பட்டார் என்று சொன்னால் இந்த உம்மத்தின் மீது நபிகள் நாயகம் சல்லல்லா வலை சொல்ல முடியாத பேர் ஆவல் எப்படி இருந்தது இன்னும் அல்லா சொல்லி காட்டுகிறாள் லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்பிசிக்கும் அசீசூன் அலைஹிமா அனித்தும் அரிசூன் அலைக வில் மூமினீன் நீன ரஹீம் உங்களின் இந்த தூதர் வந்துவிட்டார் இந்த முகமத் நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கும் உங்கள் மீது அதிகம் அக்கறை கொண்டவர் மூமின்கள் மீது இறை நம்பிக்கை கொண்டவர்கள் மீது ரவுஃப் கருணையும் ரவியும் அன்பும் உடையவர் என்று அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறானே அப்படிப்பட்ட இறை தூதருடைய அந்த எண்ணங்கள் ஆசைக்கு உட்பட்டு நம்முடைய இந்த சமூகம் இஸ்லாமிய மக்கள் அதைப் போன்று நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்களா எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடியவர்களாக எதை இறைவன் தடுத்து தடுத்திருக்கிறானோ அல்லாவின் தூதர் தடுத்திருக்கிறார்களோ அதை நாங்கள் வாழடை வாழையாக தொடர்ச்சியாக செய்து வருவோம் என்று இன்னைக்கு செய்து வருகிறார்களே இன்னும் சொல்ல போனாங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் எப்படி போய் கொண்டிருக்கு என்று சொன்னால் சினிமாவுடைய கூத்தாடி பின்னாடி எங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டப்படுகின்றதோ அங்கெல்லாம் பார்க்குறோம் யார் சலாமு குலாம் எங்கே திருவிழாக்கள் போஸ்டர் ஒட்டப்படுகின்றதோ அங்கெல்லாம் இஸ்லாமியனுடைய பெயரை பார்க்கிறோமே இதுதான் அல்லாவின் தூதர் ஆசைப்பட்டார்களா இப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று அல்லாவின் தூதர் ஆசைப்பட்டார்களா அல்லாவுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக மறுமை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக ஒவ்வொரு முஸ்லீம் வாழ வேண்டும் என்பதற்காக ஆசைப்பட்டார்களா சிந்தித்து பாருங்க வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கின்றது எப்படிப்பட்ட நிலைகளை இன்றைக்கு மார்க்கத்துக்கு முரணான அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள் தாயத்து தமிடு யானை கண்ணு ஒரு வீட்டில் போய் பார்க்கிறோம் யானை கண்ணை தொங்க விட்டது ஏங்க வரக்கூடிய முசிபத்தை தடுப்போம் தேங்காவை தொங்க வருவது எலுமிச்சம்பழத்தை தொங்க வருவது கையிறை கட்டுறது இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் கடுமையாக எச்சரிக்கின்றதோ அதையெல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரமாக நம்முடைய மக்கள் செய்து வருகிறார்களே இதுதான் அல்லாவின் தூதர் சொன்னார்களா இப்படிப்பட்ட ஒரு நிலை மக்கள் அடைய வேண்டும் என்று அல்லாவின் தூதர் ஆசைப்பட்டார்களா சொர்க்கத்து பக்கம் அழைத்தார்களா சிந்தித்து பாருங்க எப்படி இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கின்றது ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அபிகல் நாயகம் சல்லல்லா வலை செல்ல முடிய அந்த கேரக்டர் அன்பு இருக்கின்றது பாசம் இருக்கின்றது ரசூல்லா சொல்றாங்க என்னுடைய நிலையும் மக்களுடைய நிலையும் ஒரு மனிதனுடைய நிலைக்கு ஒத்தாக இருக்கின்றது ஒரு மனிதர் நெருப்பை மூட்டுகிறார் அந்த நெருப்பில் ஒளி வருகின்றது அந்த ஒளியின் மூலமாக விட்டில் பூச்சிகளும் இதர பூச்சிகளும் அந்த நெருப்பில விழுகின்றன அந்த மனிதரோ அதை விழாமல் தடுப்பதற்காக முயற்சியடுத்து கொண்டிருக்கிறார் அதே போல தான் நானும் மக்கள் நரகத்திலிருந்து விழாமல் தடுப்பதற்காக அவங்க இடுப்பை குடித்துக் கொண்டிருக்கிறேன் ஆனால் என்னை மீறி நரகத்தில் விழுந்து கொண்டே இருக்கிறார்கள் நீ பார்க்குறோமே இன்னைக்கு மக்களுடைய அது செயல்பாடு வாழ்க்கை முறை திருமலை குரானை படிப்பதில்லை அல்லாஹவின் தூதருடைய வாழ்க்கை போதனையை படிப்பதில்லை என்னுடைய முன்னோர்கள் எதை செய்தார்களோ எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதை தான் நாங்கள் பின்பற்றுவோமே தவிர அல்லாவின் தூதருடைய வாழ்க்கை போதனை பின்பற்ற ரசுல்லாவுடைய வாழ்க்கையை போதனை பின்பற்ற மாட்டோம் எதை சொன்னார்களோ எதை தடுத்திருக்கிறார்களோ அதிலிருந்து விலக மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு செய்து வருகிறார்களே இது அல்லாவின் தூதர் ஆசைப்பட்டார்களா இந்த போச்ச ரவி ஓதக்கூடிய விஷயத்தை பார்த்தோம் பல்வேறுபட்ட பள்ளிவாசல்களிலே இன்றைக்கு வரைக்கும் காலம் காலமாக நாங்கள் அல்லாவின் தூதரை புகழ்கிறோம் என்று சொல்லி ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு சில பள்ளிவாசலிடம் அவ்வளவு ஓதப்படுகின்றது இதுதான் அல்லாவின் தூதரை ஆசைப்பட்டார்களா எப்படிப்பட்ட வார்த்தை எப்படிப்பட்ட வரிகள் வருகின்றது என்ன சொன்னார்கள் அல்லாவின் தூதர் யார் துத்துணிக்கமா அதிரத்தி நசாரா இப்படும் மரியம் மரியமன் மகன் ஈசாவை அந்த மக்கள் வரணை மீறி புகழ்ந்தது போல் என்னை நீங்கள் வரமீ மீறி புகழாதீர்கள் பை என்னம்மா ஆனா அப்துகு வகுதுல்லாஹி அப்துல்லாஹி வர சொல்ல அல்லாஹுடைய அடிமை அவனுடைய திருத்தூதர் என்று சொல்லுங்கள் நான் எப்படிப்பட்ட இறைத்தூதர் பத்திங்களா அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த உம்மத்தின் மீது எப்படியாவது சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்னை கொண்டு போயிட்டு நீங்க கடவுளுடைய அந்தஸ்தில வைத்து விடாதீர்கள் இப்படியெல்லாம் இந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வைத்து விட்டார்கள் அதிலிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து விட்டு சென்றவர்கள் ஆனால் இன்னைக்கு கொண்டு போயிட்டு அல்லாஹ்வின் தூதரை அல்லாஹ்வுடைய ஆற்றல்ல கொண்டு போய் வைக்கிறார்களே கபூர் அன்னி துணுபி என் பாவங்களை நன்மைகளாக மாற்றக்கூடியவரே அந்த கபூர் ஹதாயா நீங்கள் தான் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவரே என்னுடைய நோய்களை போக்கக்கூடியவரே என்னுடைய வறுமையை நீக்கக்கூடியவர் என்று அல்லாவுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டு போயிட்டு அல்லாவின் தூதர் அபிகல் நாயகம் சல்லல்லா வலிசலம் அவர்கள் கொடுக்கிறார்களே இதுதான் அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிறோமா அல்லாவின் தூதரை உயிருக்கு மேலாக பின்பற்றுகிறோமா சில பேருக்கு ஒரு கமண்ட் போடுறாங்க அல்லாவின் தூதரை நாங்கள் புகழ்ந்து நரகத்துக்கு சென்றாலும் கூட பரவாயில்ல அதை கூட நாங்கள் இன்பமாக ஏற்றுக்கொள்வோம் இதுக்கு தான் சொல்லலாம். எப்படி வாழ வேண்டும் எதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை கடைசி காலகட்டும் வரைக்கும் அல்லாவின் தூதர் எச்சரிக்கையாக இந்த ஊமத்துக்கு சொல்லிவிட்டு சென்றார்களே ஆனால் இன்றைக்கு நம்முடைய மக்கள் இன்னும் நாங்கள் காலம் காலமாக இப்படிப்பட்ட காரியத்தை செய்து வருகிறார்கள் என்று சொன்னால் நரகம் என்பது சாதாரண விஷயமாக இது ஒரு முறை உள்ள போயிட்டா அதுக்கப்புறம் அந்த துன்பத்தை அனுபவித்து விட்டு எல்லாம் விட்டுருவானா இஸ்லாத்தை கிடைக்காதவன் பரவாயில்ல அவன் அல்ல யாருக்கு நாடி இருக்கிறான் அவனுக்கு தான் கொடுப்பான் இஸ்லாமிய மார்க்கம் கிடைக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய வேதத்தை உறுதியாக நம்பி அல்லாவுடைய தூதரை உறுதியாக நம்பிக்கொண்டு வாழ்ந்து நாம் நரகத்துக்கு சென்றோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு அவலநிலை சிந்திச்சு பாருங்க எப்படிப்பட்ட ஒரு துர்பாகியசாலி நினைச்சு பாருங்க நீங்க ஒருவரை புகழ்கிறோம் என்று சொன்னால் எப்படிங்க புகழ்வது வார்த்தையிலா வாழ்க்கையிலா அல்லாவின் தூதர் நான் புகழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாவின் தூதர் எப்படி எனக்கு வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அதை நோக்கி நான் வாழ்ந்தேன் என்று சொன்னால் அல்லாவின் தூதரை புகழ்கிறேன் மற்ற மனநிலை இறக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்களே நான் தூதர் சொல்லியிருக்கிறார் நல்லா என்ன சொல்லியிருக்காங்கனு போ அதை நீ செய் என்னுடைய தூதர் முகமது நபி சல்லல்லாஹ வலி செல்லும் அவர்கள் உங்களுக்கு எதை கற்று கொடுத்தார்களோ அதன் அடிப்படையில் நீ வாழுப்பா உனக்கு நான் சொர்க்கத்தை கூலியா கொடுப்பேன் ஆனா இன்றைக்கு நம்முடைய மக்கள் அதெல்லாம் நான் கேட்க மாட்டோம் அதெல்லாம் நாங்கள் பின்பற்ற மாட்டோம் எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுடைய பள்ளிவாசல் இமாம்கள் எதை சொன்னார்களோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொன்னார் கடைசி காலகட்டம் வரைக்கும் அல்லாவின் தூதருடைய ரொம்ப எச்சரிக்கையாக எச்சரித்தார்கள் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த நபிமார்களுடைய நிலையை கொண்டு போயிட்டு எல்லாம் கடவுளுடைய அந்தஸ்து கொண்டு போய் வைத்து விட்டார்களே இது போன்ற நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக கடைசி வரைக்கும் பாடுபட்டார்கள் எச்சரிக்கையாக செய்தார்கள் நபிகள் நாயகன் சல்லாம் அலிஸ் அவர்கள் அதனால் தான் மரணத்தினுடைய அந்த இறுதி நாட்களிலும் கூட சபிப்பான அவர்கள் தன்னுடைய ஆக்கி கொண்டனர் அவர்கள் தான் படைப்பில் மிகவும் கெட்டவர்கள் என்று சொன்னார்களே கடுமையான அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் கூட சொல்லக்கூடிய காரணம் என்ன கொண்டு போய் வச்சிருவாங்க

அல்லாவும் அல்லாஹ் தூத தடுத்திருக்கக்கூடிய காரியத்தை இன்றைக்கு தொடர்ச்சியாக செய்து வருகிறார்களே இதால் அல்லாவின் தூதர் நேசிப்பதா அல்லாஹ்வின் தூதர் விரும்புவதா அல்லாஹ் குரான் சொல்லி காட்டுகிறார் அல்லாவினுடைய அருக்குறையை இறை மறுப்பாக மாற்றி தமது சமுதாயத்தை அழிவின் பக்கம் வீட்டுக்கு கொண்டு போனார்களே அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா அதில் அவர்கள் கருகுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் அல்லாஹ் கொடுத்த அருக்குறைய ஞாபத்தை எப்படி ஒரு பயன்படுத்த வேண்டும் ஒரு முஸ்லீமு அல்லாவுடைய இன்னும் ஈமானை வலுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஈமானை வளப்படுத்தக்கூடிய அளவுக்கு உறுதிமிக்கவனாக இன்னும் என்னுடைய வணக்க வழிபாடு முழுவதும் இறைவன் சொன்ன அடிப்படையில் வாழக்கூடியவனாக மறுமை நோக்கி பயணிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டுமே தவிர அல்லாஹ் கொடுத்த இந்த நியாமத்து அழ்கொடையெல்லாம் அல்லாவை மறுக்கக்கூடிய அளவுக்கு அல்லாவை நினை நினைவில்லாமல் போகக்கூடிய அளவுக்கு சென்றுவிடக்கூடாது கூடாது அன்றைக்கு போனார்கள் அந்த மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் சொல்லி கா இப்படி தான் போனாங்க அன்றைக்கி வாழ்ந்த மக்களுடைய வாழ்ந்த அந்த உண்மத்தில் தானே ரசுல்லா வந்தாங்க அந்த சமுதாயத்துல ரசூல்லா வந்தாங்க பாக்கலை பார்த்தீங்களா அபுஜகர் உத்துபா சைபா வயது போன்றவர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த வாழ்க்கையை பார்க்கவில்லை அல்லாஹ் கொடுத்த அற்குடைய பார்க்கவில்லை அவர்கள் எல்லாம் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக மாறிவிட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானு இதைக்கு நான் இதை கண்கூடாக பார்க்குறோமே அல்லாஹ் ஏராளமான ஞாபகத்தை கொடுத்துருக்குறான் நபிகள் நாயகம் செல்லம் அவர்களை நமக்கு நம்மை உயிருக்கு மேலாக நேசித்த சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் இன்றைக்கு எப்படி போய்கொண்டிருக்கின்றது என்பதை இன்னைக்கு சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நடக்கிறோமா தூதர் சொன்ன அடிப்படையில் வாழுகிறோமா தூதர் இறுதி காலத்துல எந்த அளவுக்கு எச்சரித்தார்களோ அந்த எச்சரிக்கையோடு அதிலிருந்து விலகக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாம் இருக்க வேண்டும் நபிகள் அவர்கள் இந்த கடைசி அல்லாவின் தூதர் போதித்தார்களோ லாயிலாக இல்லல்லா வணக்கத்துக்குரியவன் அல்லாவே தவிர வேறு யாரும் இல்லை என்று எதை போதித்தார்களோ அதை கடைசி வரைக்கும் வாழ்ந்து காட்டிய இறை தூதர் எக்காரத்திலும் கொண்டு புகழுக்காக பெயருக்காக

இதையெல்லாம் அந்த இருபத்தி ஆண்டு கால வாழ்க்கையில அல்லாவின் தூதர் வாழ்ந்தார்களே பிரதிபலி இல்லை விவாதத்தில் வழிபாடுகள் பள்ளிவாசலுக்கு அத்தி போல் வரக்கூடிய மக்களை பார்க்கிறோம் இறைவனுடைய நினைவு இல்லாமல் இன்றி கிணந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இறுதி நேரம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பத்திலிருந்து அல்லாவுடைய அச்சம் அல்லாவுடைய பயம் மருமை வாழ்வைக்காக நம்முடைய வாழ்க்கை பயணித்தோம் என்று சொன்னால் கடைசி காலம் கூட்ட கூட அதே போல தான் இருக்கும் அதுதான் சொல்ல அருந்தது அந்த தருவாயில அன்னை ஆய் மீது அப்படி சாய்ந்திருக்கிறாங்க நெஞ்சின் மீது அப்படி சாய்ந்து கொண்ட நேரத்துல அப்படியே பாக்குறாங்க அன்னை ஆயுடைய சகோதரர் அப்து ரஹ்மான் நிற்கிறாங்க விசா குச்சி வைத்துக் கொண்டு அப்படியே பார்க்கும் போது அப்படி பாக்குறாங்க அல்லாஹின் தூதர் உங்களுக்கு வேணுமானு கேட்கிறாங்க அதை எடுத்து வாயில மெண்டு கொடுத்து அன்னை ஆயிஷா கூடுக்குறாங்க அல்ல அல்லாவின் தூதுருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பாருங்கள் இந்த உலகத்தை விட்டு நான் செல்ல போகிறேன் செல்வதற்கு முன்னாடி கூட நான் தூய்மையாக செல்ல வேண்டும் அல்லாவுடைய இறை பெற வேண்டும் என்பதற்காக என்ன என்னத்தை பார்த்தீங்களா இன்னைக்கு வந்து பத்து வயசு பதினைந்து வயசு ஆகுது பல்லு விளக்குறது கூட கஷ்டப்படலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு பல்லு விளக்க இருந்துச்சு ஆனால் அபிஜன நாயகம் சல்லல்லாஹ வளைசர் கடைசி வரைக்கும் இவ்வளோ போதனைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு கடைசி அந்த நேரத்தில் அப்படி சாய்ந்து கொண்டிருக்கும் போது குழுவுலாக அது குள்ளவர் அபின்னு நான் குள்ளூர் அபீர் பழக்க அப்படியே ஒதிக்கொண்டே இருக்கிறாங்க அல்லாஹியின் தூதர் கையை உயர்த்தி லா இலாக இல்ல அல்லாஹ் மன்னத்திற்கும் துன்பம் உண்டு மன்னத்திற்கும் துன்பம் உண்டு என்று அல்லாஹ் வித்தூர் சொல்லிக் கொண்டு கடைசியாக அல்லாஹீ தூது சொன்ன வார்த்தை நவீன இறைவா என்னை நபிமார்களுடன் உண்மையாளருடன் உண்மையாளர்களுடன் என்னை சேர்த்து அல்லாவின் தூதருடைய உயர்ந்த கை சொன்ன அப்படி சரிகின்றது உயிர் பிரிகின்றது சிந்திச்சு பாருங்க வந்து கேட்டோம் கவலைப்பட்டும் இல்லை இருபத்தி மூணு ஆண்டு காலம் அல்லாவுக்காக ஓடிய கால்கள் அல்லாவே வணங்கிய ஒட்டுமொத்த வாழ்வுமே வறுமை வாழ்க்கைக்காக வாழ்ந்து விட்டு சென்ற இறை இந்த உம்மத்தின் மீது அதிகம் அக்கறை கொண்ட இறை யாரும் நரகத்துக்கு சென்று விடக்கூடாது என்று கவலைப்பட்ட இறை இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கின்றது என்பதை சிந்திச்சு பாரு சரியான முறை நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா தூதர் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது என்னுடைய முன்னோர்கள் மூதாதர்கள் அதைத்தான் நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் வாழ்ந்த வாழ்க்கையை வேஸ்டா போய்விடுமே அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் தூருடைய அந்த இறுதி உபசத்தை என்னெல்லாம் போதித்தார்களோ அதெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் வாங்கி எச்சரிக்கையாக இருந்து அல்லாவின் தூதரை உயிருக்கு மேலாக வார்த்தையிலும் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்து உண்மை முஸ்லீமாக வாழ்ந்து மன்னித்து மறுமையில் அல்லாஹ் தரக்கூடிய அந்த உயர்தரமான ஜன்னத்துள் பிரித நுழையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜுமாவுடைய முதல் உரையை நிறைவு இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்